ஹாய் ஹலோ, வாங்க நம்ம ஒரு 36 இன்ச்சு பாடி சுற்றளவு உள்ளவங்களுக்கு ஒரு கை கட் எப்படி கை கட் பண்ணலான்னு பார்த்துக்கலாம். எடுத்தோன்னா கை கட் பண்ணுறோன்ட்டு நினைக்காதீங்க. நம்ம ஆம்கோல் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்ன கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எல்லா ஆன்சருக்கும் கேள்விக்கு பதில் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு 7 இன்ச்சு கை இறக்கம் ப்ளஸ் நம்ம அரை சேர்த்து 7.5 இன்ச் மார்க் பண்ணுறோம். மைனஸ் நம்ம 3 மார்க் பண்ணிட்டோம். இப்போ ஆம்கோல் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா 5 இன்ச்சுக்கு கை சுற்றளவு உங்களுக்கு 13 இன்ச் வருது. அதை நம்ம டிவைடட் பை 2 பண்ணோம் அப்படின்னா 6.5 வரும். ப்ளஸ் நம்ம 1 சேர்த்துறோம், 7.5 இன்ச் வருது. இந்த 7.5 இன்ச்சை வந்து நம்ம இந்த இடத்த மைனஸ் 3 பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இவங்களுக்கு கை சுற்றளவு வந்து 12.5 வருது. அதை ரெண்டாக பிரித்து 6.25 6.25 மார்க் பண்ணிக்கலாம். 6.25 மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு 2 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கை அப்போ தான் வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு ட்ரிக்கு, நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். 2 இன்ச் மார்க் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுட்டு நம்ம 2 இன்ச்சில் மார்க் பண்ணோம் இல்லையா, இந்த இடத்துலையும் 7.5 இன்ச் மார்க் பண்ண இடத்துலையும் ஒரு கோடு போட்டுக்கலாம். அது கூட 1/4 இன்ச்சுக்கு ஒரு கோடு இன்னொரு கோடு ஸ்லைடாக லைட்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்படி தான் கை வரையணும். பாருங்கள், இந்த மாதிரி வரைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கை வந்து ரொம்ப சிரமமாக இருக்காது. இந்த மாதிரி வெட்டி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும். இதோட பாடி பார்ட் வந்து இதோட அட்டாச் பண்ணுறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃபிட்டிங்காக இருக்கும், கரெக்டாக இருக்கும். எந்த விதமான சந்தேகமும் வராது உங்களுக்கு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்பர் இதோட நான் அட்டாச் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில். பாடி பார்ட் செக் பண்ணி பாருங்கள். பாடி பார்ட்டும் நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதோட அட்டாச் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப்.